ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் Madurai thanni chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காவை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து இந்த மாதிரி நல்லா கைப்பிடி அளவுக்கு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேங்காவை விட பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து நம்ம செய்வோம். அதனால காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது தண்ணி கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணும் போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி பச்சை மிளகாய் 5 எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தால் ஒரு 6-7 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சட்னியை கொஞ்சம் நைஸாக வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் அரைச்சி அந்த சட்னியை சேர்த்துட்டு இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கணும், அப்போதான் டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சதும் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு நல்லா உளுந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 5-6 வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ பெரிய வெங்காயமே ஒரு பாதி வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ரொம்ப நேரமாக வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே சட்னிலேயே நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இப்படி கொதிக்க ஆரம்பிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த சட்னியை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து சேர்க்கணும். நல்லா கைவிடாமல் ஒரு 30 செகண்டுக்கு கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக Madurai thanni chutney வந்து ரெடி பண்ணிட்டோம். சுட சுட இட்லியை வந்து செஞ்சுட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த சட்னியை வந்து சர்வ் பண்ணும்போது இட்லியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். Madurai thanni chutney அப்படின்னு சொன்னாலே ஒன்று தேங்காய் போட்டு நம்ம செய்யலாம், அப்படின்னா தேங்காய் போடாமல் நம்ம வந்து சட்னி வந்து பண்ணலாம். இப்போ நான் தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். தேங்காய் போடாமல் சட்னி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து தேங்காய் போடாமல் Madurai thanni chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.